பாரத மாதா கழகம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் யார்? சரியான பதில் அஜித் சிங் அவர்கள். பகத்சிங் அவர்களுடைய மாமா தான் அஜித் சிங் அவர்கள். பகத்சிங் அவர்கள் 1907ஆம் ஆண்டு பிறந்தார். இதே ஆண்டு 1907ஆம் ஆண்டுல தான் அஜித் சிங் அவருடைய மாமாவான அஜித் சிங் அவர்கள் பாரத மாதா கழகம் என்ற அமைப்பை 1907ஆம் ஆண்டு தான் உருவாக்குகிறார். அதைத் தொடர்ந்து பகத்சிங் அவர்கள் 1926ஆம் ஆண்டு நௌஜவான் பாரத் சபை என்ற சபையை உருவாக்குகிறார். இந்த நௌஜவான் பாரத் சபை என்ற சபையினுடைய செயலாளராக பகத்சிங் அவர்கள் செயலாற்றுகிறார். பகத்சிங் அவர்கள் 1926ஆம் ஆண்டு நௌஜவான் பாரத் சபை, என்ன சபை? நௌஜவான் பாரத் சபை. இந்த சபையை எதுக்கு ஆரம்பிக்கிறார்? இந்த சபையினுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, விவசாயிகள் மற்றும் தொழிலதிபர்களை பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு எதிராக அணிதிரட்டுவது. அதுதான் இந்த நௌஜவான் பாரத் சபையினுடைய நோக்கமாக 1926 ஆண்டு யார் ஆரம்பிக்கிறார்? பகத்சிங் அவர்கள் ஆரம்பிக்கிறார். இதே பாரத மாதா கழகத்தை யார் ஆரம்பிக்கிறார்? அஜித் சிங் அவர்கள் ஆரம்பிக்கிறார். அஜித் சிங் அவர்கள் பகத்சிங்கவுடைய மாமா. அதையடுத்து 1929ஆம் ஆண்டு டெல்லியில் அமைந்திருக்கக்கூடிய மத்திய சட்டமன்றத்தில் குண்டை வீசுகிறார்கள், குண்டு வெடிப்பு நடத்துகிறார்கள். பகத்சிங்கும் படுகேஸ்வர் தாத் இருவரும் இணைந்து டெல்லியில் இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில், மத்திய சட்டமன்றத்தில் குண்டுவெடிப்பு நடத்துகிறார்கள். ஆனா இந்த குண்டு வெடிப்புல யாருக்கும் காயம் ஏற்படவில்லை, எதுவும் ஏற்படல. இந்த குண்டு வெடிப்பினுடைய முக்கிய நோக்கமாக என்ன சொல்கிறார்கள்? காது கேளாதவர்களை கேட்க வைப்பதே இந்த குண்டு வெடிப்பினுடைய நோக்கம் என்று சொல்வதோடு, யாரும் யாரும் குண்டு வீசினாங்க டெல்லி சட்டமன்றத்துல? படுகேஸ்வர் தாத் அவர்களோடு சேர்ந்து பகத்சிங் அவர்கள் குண்டை வீசினார். அப்போது 1929ஆம் ஆண்டு இரண்டு மசோதாக்களை எதிர்த்து இந்த குண்டு வெடிப்பை நடத்தினார்கள். அதாவது பப்ளிக் சேஃப்டி பில் மற்றும் trade dispute bill. Public safety bill என்று சொன்னால் பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்த்து யார் யார் போராட்டம் நடத்துகிறார்கள், யார் யார் புரட்சியில் ஈடுபடுகிறார்களோ அவர்களை எல்லாம் முன் விசாரணையின்றி கைது செய்வதுதான் இந்த பப்ளிக் சேஃப்டி பில் கொண்டு வரப்பட்ட நோக்கம். அதையடுத்து ட்ரேட் டிஸ்பியூட் பில் என்றால் என்ன? அதாவது பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்த்து அந்த காலத்தில் நாங்கள் இவர்களை எதிர்த்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் செய்கிறோம் அப்படிலாம் போராட்டத்தில் ஈடுபடுவாங்க. அது அப்படி நடப்பதை தடுப்பதற்காக தொழிலாளர்கள் ஏதாவது ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டாலோ போராட்டத்தில் ஈடுபட்டாலோ அவர்களை கைது செய்வோம், அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனை வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் கொண்டு வந்தது தான் ட்ரேட் டிஸ்பியூட் பில்.